காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் மாநகரம் பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டலம் குழு தலைவர் வே. கருணாநிதி ஏற்பாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பம்மல் பகுதி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்க வருகை தந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக பொருளாளர் டி.ஆர். பாலு அவர்களுக்கு பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் மற்றும் நாகல்கேணி போலீஸ் பூத் அருகில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் திருநீர்மலை த. ஜெயக்குமார், பம்மல் தெற்கு பகுதி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள் கல்யாணி டில்லி, மதினா பேகம், சத்யா மதியழகன், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட மாநகர பகுதி அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் சுருள்முடி தவழும் அழகை பார்த்திட ஆசை. பார்த்து மகிழ்ந்திட ஆசை. ஆட்சி மொழியாய் பார்த்து மகிழ்ந்திட விரைவில் சேது சமுத்திர கப்பலில் உன் கொண்டு பல்லாயிரம்.
நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா. கொஞ்சம் முன்னாடி போங்க.